Hi friends, welcome to Metro Story. Serial எப்படி போச்சுன்னு பார்த்தலாம். ஸோ தாத்தா பாட்டிக்கிட்ட விஜய் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறாரு, நான் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதனால தான் எல்லாரையும் உங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கேன். சரிப்பா, நீ ஏன் காவேரி கிட்ட மரியாதை கிடைக்காதுன்னு சொல்லி எய்ம் பண்ணி இதை தான் பேசுறியா அப்படின்னு. நான் வேணால் மன்னிப்பு கேட்டுறேன்னு சொல்லி பாட்டிம்மா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், கம்பெனியை என்னால் எப்படிப்பா மெயின்டைன் பண்ண முடியும்? நான் மெயின்டைன் நான் விடும்போது முப்பது பேர் தான் ஒர்க் பண்ணாங்க, இப்போ ஆயிரத்துக்கு மேலே ஒர்க் பண்ணுறாங்க, அதெல்லாம் உன் திறமையில அப்படின்றாரு. தாத்தா எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கு, இதை பற்றி ஃபீல் பண்ணாமல் நீங்கள் போங்க, நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. ஸோ என்ன அந்த தம்பி என்னப்பா என்ன எதனால் போக மாட்டேது, அவங்க வந்து கூப்பிட்டும் போக மாட்டேதுன்னு சொல்லி காவேரி கிட்ட அங்கே ஏதோ பெருசாக நடந்திருக்குன்னு கங்கா சொல்கிறாங்க. சரி அதெல்லாம் விடுங்க, அவர் விருப்பம் போல் இங்கே இருக்கட்டும் அப்படின்னு. அதெல்லாம் இருக்கட்டும், எத்தனை நாள் வேணால் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள கான்வர்சேஷன். அப்புறம் அவருக்கு என்ன டிஃபன் செய்கிறது, லஞ்ச் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு இம்பீரியாட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து நம்ம கங்காவுக்கு வந்துடுது. குமரனுக்கு தனியாக செய்கிறாங்க, விஜய்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் விஜயை கூப்பிட்டு டிஃபன் போடுறதுக்கு கூப்பிட்றாங்க. குமரன் வந்து உட்காராரு. விஜய்க்கு தனியாக சேர்லாம் அரேஞ்ச் பண்ணும்போது அதெல்லாம் வேண்டாம், என் பையனாக பாருங்கன்னு சொல்லி அவர் கீழே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிடறாங்க. ஓகே தம்பி கடைக்கு போகும்போது மட்டன் வாங்கி கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லிட்டு கடைக்கு வந்துடுறாங்க. அவர் கங்கா வந்து தடுத்து எனக்கு கடையில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கால் பண்ணி நீயே பார்த்துக்குமான்னு சொல்லிடுறாங்க. குமரன் வந்து ஒரு டவுட்டடாகவே பார்க்குறாரு. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ஒர்க் பண்ண ஒர்க்கிங் ஜாப் வந்து தேடிட்டு இருக்காரு. காவேரி வந்து ஏங்க நம்ம கம்பெனி தான் இருக்குது இல்லையா, நீங்கள் சொத்துலாம் ஓகே, பட் கம்பெனி வந்து உங்கள் பிரெயின் இன்னும் டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்களே, அதெல்லாம் ஓகே, நான் இப்போ இந்த வீட்டில் வரைக்கும் பார்டனாக இருக்கக்கூடாது, உங்களை யார் இப்போ பார்டனாக நினச்சது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை, நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் இருந்தால் தான் நம்மளும் ப்ரைவசியாக ஹாப்பியாக இருக்க முடியும் அப்படின்றத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஸோ அதோட யோசிச்சுட்டு நம்ம காவேரி வந்து இந்த ரியாக்ஷன் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி இந்த எபிசோடு வந்து இந்த மாதிரி தான் போச்சு. ஸோ சிஸ்டருக்குள்ளே கொஞ்சம் ஃபேஸ் ரியாக்ஷன் மாறினதை காவேரியும் நோட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி மாமாக்கும் மட்டன் வாங்கி சர்வ் பண்ணிவிடுங்க, குமரனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சீன்ஸ்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க இல்லையா. ஸோ அந்த சீன் சேஞ்சஸ் இருக்குது. சாப்பிட உட்கார வைக்கும்போது கங்கா சேஞ்சஸ்ஸு, கடைக்கு போனோடனே கங்காவோட ஃபேஸ் சேஞ்சஸ், இது எல்லாமே இருக்குது. பட் இன்னும் ஃபுல் ஃப்ளெக்ஸாக வெளியே வரல, இது எல்லாமே ஐடி ஹைடில் தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம் அப்கமிங்கில் எந்த மாதிரி சீரியல் எதை நோக்கி போகுதுன்னு. நடு நடுவில் நம்ம பிடிஎஸ்லாம் வந்து போட்டிருக்கோம், அதுக்கான சம்பவமும் மேட்சாக தான் பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, நம்ம மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.